இமிடேட் பண்ணிட்டே இருக்காங்க வர வழி ஃபுல்லா.
நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நடக்க முடியாம நடந்து வர்றது பாருங்க மூணு பேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media. And இன்னைக்கு எங்க போறோம் அப்படின்னா, நாங்க எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோட திருத்தனி முருகன் கோவிலுக்கு போறீங்களா? திருத்தனி முருகன் கோவிலுக்கு வந்து போறேங்க. நான் வந்து நல்லா மங்களகரமா எல்லோ கலர் வித் வந்து பெல்ட்டோட வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணியிருக்கேன். என் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ட் மாமாவோட அவுட்ஃபிட் பார்க்கலாமா? இங்க பாருங்க, இவரும் எல்லோ. இவங்க ரெண்டு பேரும் ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எப்படி சொல்றது, இவங்க ரெண்டு பேரும் ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேம் சேமாக ஒரு ட்ரெஸ், காம்போ ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ எங்கள் மாமா வந்து ஒரு செகண்டில் வந்து மாதம் வந்து கிளம்புவார். என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, கண்ணாடி எடுத்து போட போறாரு. நேராக இங்கேருந்து போவா 2 மணி நேரம் 5 நிமிஷம் கரெக்டாக. மணி இப்போ 1:55ங்க. 4 மணிக்கு கோயிலுக்கு போற எடுத்தாங்க.
எங்க இடையில சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல, விரதம் வேற இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு சஷ்டி வேற, அதனால விரதம்.
சொல்ல மறந்துட்டேன் பாரு, விரதத்தை மறந்துட்டியே.
மாமா சொல்லுவாரு, விரதெல்லாம் இல்லடி, காலைல நீ சமைக்கல அப்படிம்பாரு.
சமைக்கவே இல்லை, அதனால யாருக்கும் சாப்பாடு இல்லாதனால விரதம்னு சொல்லி ஒரு வேலையை முடிச்சா சஷ்டினால.
விரதம் இல்ல, நீ சஷ்டி விரதங்க. உடனே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுவீங்க, ஆண் குழந்தை எங்க விரதமானு. சத்தியமா அப்படிலாம் இல்ல, இன்னைக்கு சமைக்கல, அதனால வந்து சாப்பிடல. நான் டேரக்டா போயிட்டு ஹோட்டல்ல போயிட்டு விரதம் முடிச்சு சாப்பிட்றலான்னு இருக்கோம். ஆக்சுவலா நான் வந்து சும்மா வந்து அப்படியே தலை கோதிட்டு ஏதாவது சம்திங் ஏதாவது பண்ணிட்டு வருவோம்ல, இமிட்டேட். என்னை இமிட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க வர வழி ஃபுல்லா.
கோயிலுக்கு தான் போறோம்.
கோவில் போறோம், கோவில் போறோம். பல்ல பாருங்க,
தபா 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 தபா.
முருகாப்பார். எங்க முருகனுக்கு எப்படி தலை கண்ணா அனுப்பி கண்ணு ஏன் தலை சீவலையான்னு கேட்பீங்க. ஆக்சுவலா அவளுக்கு வந்து ஹேர் வந்து இப்படி பண்ணாதான் அழகா அந்த கேர்லி கேர்லியா செட் ஆகும். அதனாலதான் முருகன் சாப்பாடு சூப்பரா இருக்கும்.
ஆ, கோல்ட் ரைஸா? Cold rice,
என்ன வேணும்? கோல்ட் ரைஸ் ஆடி. இன்னும் வாட்டி சொல்லு. Curd rice.
cold rice, cold ரைஸ்லாம் இல்லையா இங்க? என்ன ஒண்ணு பண்ற, ரெண்டு பரோட்டா வாங்கி தர, சாப்பிடு. பரோட்டா சாப்பிடு.
பரோட்டா சாப்பிட்றேன்.
சரி இரு, உனக்கு ரெண்டு பரோட்டா வாங்கி
இவ அவங்க அப்பா மாதிரி பரோட்டா பிரியருங்க. ஏய், பரோட்டாலாம் வேணாடா, அவள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி ஏதாவது.
ஒண்ணு மட்டும் வாங்கி கொடுக்கலாம்.
மாமா அவ சாப்பிட மாட்டா ஃபுல்லா.
பிச்சு பிச்சு போட்டா சாப்பிடுவல்ல.
கேர்ட் ரைஸ்னா ஃபுல்லாக சாப்பிடுவா. கேர்ட் ரைஸ் வாங்கி கொடுத்துலாட்டி.
கேர்ட் ரைஸ் சாப்பிடு, சாப்பிடலாம் சும்மா
சரிடா, நீ சாப்பிடு. வா கண்ணு, வரியா இல்லையா? போ மேம்.
நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நடக்க முடியாம நடந்து வர்றது பாருங்க 3 பேரும். வேற குழந்தைய வரதுக்கிட்டு.
நானும் ஸ்ட்ராங்கா நானும் நடக்குவேன். இப்போ போய் பாரு,
நடக்கிறியா? சாப்பிட்டு நடக்க முடியாம நடந்து வர்றதா தெரியுது.
இப்போ போய் பாரு, நேராக காரில் உட்காந்து உனக்கு வழி சொல்லுவேன்.
வழி சொல்லுவேன். தூங்காம இருந்தா ரைட்டு தான். எங்க எந்த ரோட்டுக்கு வழி? எம்மளவத்துக்கு தான்.
நல்லா சாப்பிட்டேங்க. போய் காரில் படுத்தேன்னா திருத்தணியில் போய் இறக்கி விடுவார். போயிட வேண்டியது. நல்லா ஃபுல் மீல்ஸு செம்ம கட்டு கட்டியாச்சு. நான் சாப்பிட்டியா? நீ எங்கே சாப்பிட்ட? இவன் டொமேட்டோ ரைஸ் சாப்பிட்டான். இல்லை பிரியாணி. ஸோ ஃபைனலி வந்து திருத்தணி முருகன் கோவில் வந்தாச்சு. ஸோ டே டைம்லேயே வந்து வந்துட்டோம் இன்னைக்கு. லாஸ்ட் டைம் போகும்போது நாங்கள் வந்து மேலே மலைக்கு மேலேயே கார் போச்சு. இந்த வாட்டி ரொம்ப சஷ்டி இல்லை இன்னைக்கு, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கனால கீழேயே வந்து கார் நிப்பாட்டிட்டு பஸ்க்கு வெயிட் பண்ணுறோம்.
என்னது
லாஸ்ட் டைம் மலைக்கு மேலே போயிட்டோம்ல, அங்கேயே போயிட்டோம்ல, கார் நிப்பாட்டிட்டேன்.
காரா? ஆமா ஆமா ஆமா.
இந்த வாட்டி சரியான க்ரௌடு,
இந்த வாட்டி கோயில் விசேஷம்னால கார் மேலே அலோவ் பண்ணல. வேணா போகலாம், மேலே போயிட்டு கார் நிப்பாட்டினா திரும்ப எடுக்க முடியாது.
டிராஃபிக்னால ரொம்ப பார்க்கிங் பண்ண இடம் இல்லாட்டி கஷ்டம். ஆனால் இப்போலாம் போலீஸ் நிற்கவே இல்லை பாருங்கண்ணா.
அதனால அது வரைக்கும். ஆமா அதான் போயிட்டாங்க. நம்ம கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் லேட்டாக இருந்துருக்கலாம்.
நான் நிறைய ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்பேன். திருத்தணி முருகன் கோவில் பக்கத்தில் மயில் வந்து போகிற மாதிரி வந்து நிறைய ரீல்ஸ் பார்த்துருக்கேன். என் கண்ணில் ஒரு வாட்டி கூட இந்த மயில் வந்து வரமாட்டுது அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருந்தேன். மங்கி தான் நிறையா வந்துச்சு என் கண்ணில். ஸோ குழந்தைங்களாம் வந்து ரொம்ப அந்த மங்கி வந்து போகிறவங்கள வரவங்கள விடவே மாட்டுது. அவங்க கையில் இருக்க தீனியெல்லாம் ஓடி ஓடி போய் தாவி தாவி பிடிச்சிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் கீழே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கார்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ அதெல்லாம் மலைக்கு மேலேயே கார் எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு மலைக்கு மேலேயே கார் எடுத்துகிட்டு போயிட்டோம்.
முருகர்
முருகா இங்கிட்ட வந்து எடுப்போம் முருகரா.
இங்கே பாருங்க.
வெயில் நல்லா இருக்கா?
இங்கே அவங்க தெரியும் தெரியும். அங்கே போனால் சூரியன் லைட்டு தான் அங்கிட்ட அடிக்கும். கண்ணு கண்ணு
முருகனை கலாய்ச்சா முருகன் கண்ணை குத்திடுவாரு. ஏய் முருகன் மாதிரி இருக்காளா இல்லையாடா?
ஆ இருக்காரு, அழகா இருக்காரு. தலையில கிரீடம் வச்சா நல்லா இருந்திருக்கும்.
வீடை வச்சாவா?
ஆமா.
கேட்டா
ஆ முருகன் போல தானே இருப்பாரு. அதான் கிரீடம் எடுத்துட்டே இல்லையா?
கிரீடம் இருந்தா
அடி பாவி, கிரீடம் தாண்டி நல்லா இருக்கும்.
அந்த இது அந்த பொட்டு வச்சிடலாமா?
ஆ வச்சுட்ரு.
நல்லா இருக்காடா எங்க முருகா? முருகா இங்க பாரு முருகா, இங்க பாரு முருகா, ஏன் முருகா இங்க பாரு, ஒரு சிரிப்பா சிரி.
முருகன் ஃபுல் அவுட்லுக்கு. முருகன் என்ன சொல்ல வர்றீங்க மக்களுக்கு நீங்க? முருகன் நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
முருகன் என்ன சொல்ல வரீங்க? முருகன் இந்த வருஷம் யார் எம்எல்ஏ ஜெயிக்கணும்? வா
என்னடா முருகனுக்கு வந்து சோதனை, குறுக்கோழி யூஸ் பண்றாரு. வா கண்ணு.
மாமா, இவளுக்கு ஒரு மயிலிறகு வேணுமா?
ஆ யாருக்கு?
இவளுக்கு ஒரு மயிலிறகு வேணுமா? லட்சுமி சரி வாங்கிட்டு
ஜஸ்விகா. சரி வாங்கி கொடுவா.
கண்ணு தலையை ஆட்டா மாதிரியா? வாவ், முருகனே வந்துட்டார். இன்னைக்கு உள்ள இருக்க முருகன் எந்திரிச்சு போயிடுவாரு. இவர் தான் முருகனை போய் உட்கார போறாரு.
நல்லா வேல் வையா. என்ன பண்ண அக்கா அக்கா பாபு. ஓகேவா டன்னா?
அடுத்து அவங்க அம்மா வச்சிருக்கோம். கேமரா பாரு. கேமரா பாரு.
லட்சுமி பாரு.
லட்சுமி நல்லா இருக்கல?
ஓகே, நீ வை பாபு, நீ வை.
புரியுதாம்மா?
யஷ்மிகா, கன்வி.
ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவரா. ஏய் ஏய் அவன் கோயிலே வாங்கி உண்டியில போட்டு போக போறான் அவளை. என்ன சொல்ற கண்ணு?
நோ நோ டாடி சொல்லு கண்ணு.
பாக்குற அவர் எப்படி
இந்த கை காமி. ஆடாம வச்சிருப்பா. அவ்வளவு பேர் தூக்கி அழைச்சு விட்டாடா, உனக்கு மட்டும் ஆடாம வச்சிருப்பா.
எல்லாம் பாக்குறாங்க, என்னடா அது இவ்வளவு வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்களே. யாரு?
கன்வி அங்க பாரு.
அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ். வீட்டுல நிறைய டெக்கரேஷன் பண்ணி பண்ணி பழகிட்டான்.
கண்ணு இதை வச்சிரு. கன்வி இங்க பாரு, அவன் ஒரு ஆண்டி கூப்பிடுறாங்க பாரு, அங்க பாரு.
நெத்தியில வச்சுட்டாச்சா? நெத்தியில வச்சுட்டாச்சா? நெத்தி போடாச்சா?
இங்க பாரு கன்விகா.
நெத்தி
இப்ப பாரு,
என்ன பண்ணி?
கூலிங்கா இருக்கு.
<laughs>
நல்லா இருக்கா மாமா?
சூப்பரா இருக்கு.
கன்வியா? கன்வி கன்வி,
முருகன் அவர் கூட சுத்துறாரு.
ஏய் ஏய்
அவர் தரிசனத்துக்கு கிளம்பிட்டாரு.
கன்விகா இங்க பாரு. என்னடா நிக்கவே மாட்டேங்குது பிள்ளை.
அவ்வளவுதான்.
அந்த முருகன் வேஷம் போட்டோடனே அது நிக்க மாட்டுது மாமா.
ஆமா அவ்வளவுதான். யாராலையும் கையில பிடிக்க முடியாது இப்ப முருகன்.
கன்வி இங்க பாருடா. கன்வி
விடு விடு, அவர் பிடிச்சிட்டு வரட்டும்.
கன்வி கன்வி இங்க பாருடா. கன்வி நில்றா, அவன் நின்னு பாப்போம்டா.
வாடா கண்ணு, வாடா கண்ணு.
ஏறா ஏறா. போ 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 போ. சூப்பரா இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு.
கன்வி என்னென்ன அட்டூழியம் பண்ணணுமோ எல்லாம் பண்றேன். போமா பொம்மைய. கன்வி இங்கே போரு, அம்மா போறேன் பாய்.
வேணா வேணாம்,
அவளை விட்டு போயிடலாம் பாபு, வா பாபு,
எல்லாம் கீழே கிடந்து எடுக்கிறது.
அவளை விட்டு போயிடலாம் வா. சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து சாமி கும்பிட உள்ளே போகும்போது திருத்தணி முருகனை பார்க்கும்போது அந்த ஐயர் சொல்கிறாரு, அப்படியே திருத்தணி முருகனே வந்திருக்காரு அப்படின்னாரு. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஐயர் வந்து திருத்தணி முருகனே வந்திருக்காரு சொன்ன உடனே அந்த மாலையை எடுத்து இன்னொரு ஐயர் என்ன பண்ணாரு, சாமி மேலே இருக்க மாலையை எடுத்து கன்வி கழுத்தில் போட்டு விட்டாரு.
இங்க பாரு கேமரா பாரு.
கண்ணு இங்கே பாரு, கேமரா பாரு, கேமரா. வா, அழகா பாக்குறா. இவரை கன்வி பாக்குறா பாரு, உனக்கு உன்னதான் பிடிக்க போகுது கன்வி. ஏப்பா என்னது? ஆமா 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 வா. அண்ட் அங்கே சப்ஸ்கிரைபர் நிறைய பேர்த்த நான் வந்து மீட் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து கூண்டுக்குள்ளே இருந்துட்டு அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துறீங்களா, ஒரே ஒரு ஃபோட்டோ, கூண்டுக்குள்ளே தான் தெரியாதுங்க, பரவாயில்ல எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
போடுங்கண்ணா, போடுங்க.
போட்டோ வந்து பூ மட்டும்
ஆமா ஆமா.
போஸ் கொடுத்துட்டு அழகா நிக்கணும். முருகன் அப்பதான் அழகா இருப்பாரு.
முருகரே வந்துட்டாங்க பாப்பா.
இங்க என்ன ஒரு மாமா அப்படியே போட்டோ எடுக்கட்டும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, கன்விக்குட்டியை பார்த்த உடனே ஆம்பளை பையன் அப்படின்னு நினச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து இது மாதிரி எனக்கும் குழந்தை பிறகு சொல்லிட்டு கன்வி கால் தொட்டெல்லாம் வந்து கும்பிட்டு போனாங்க. ஸோ இது ஆக்சுவலாக ஆம்பளை பிள்ளை இல்லைங்க, பொம்பளை பிள்ளை அப்படின்னு அப்போ தான் நான் ரிவீலே பண்ணுறேன்.
ஆடு போற பின்னாடி மங்கிலாம் வந்து சொல்லி பலூனை கொடுத்தாங்க. பலூன் இரு, பலூனை கொடுத்தல. தர்ஷன் இங்க வா, இதை புடி. ஆ போ. இங்க பாரு மாமா பாரு, அங்க பாரு கண்ணு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு கண்ணு.
கண்ணு இங்க பாரு, மாடு வந்துச்சு. அழகடி. இங்க மாமா பாரு, இங்க மாமா பாரு, இங்க பாரு மாமாவை
உங்களுக்கு தான் பாக்குறான்.
அழகா போஸ் கொடுக்குறான்.
ஜூஸும் வாங்கி தரேன். இன்னொன்று வந்து புறா பறக்கிற மாதிரி ஒரு வண்டி கழுத்து போனோம்ல, போன வாட்டி வந்து வாங்க, ஞாபகம் இருக்கா? ஆ ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படி போன வாட்டி வந்து வாங்கணும்ல. அந்த ஒரு வண்டி இருக்குல்ல, அங்கே பழைய வீட்டில் இருந்து போய் வச்சுருந்தீங்க. ரெண்டு வண்டி, உனக்கு ஒன்று அக்கா ஒன்று. ஒரு வண்டி கழுத்து போகிறப்ப புறா பறக்கிற மாதிரி வீல் சுத்த சுத்த பறக்கும்ல, ஞாபகம் இருக்கா? ரெண்டு வண்டி வாங்கிட்டு போனேன் போன வாட்டி இங்கே இந்த கோயில் வந்தப்ப.
கண்ணு கண்வி இங்க பாருடா, கண்வி இங்க பாருடா, கண்வி
ஆ ஆ ஆமா, அப்படியே எடுப்புல அவன் நடந்து வருவாப்ப நடத்தங்க.
எடுத்துட்டு தான் இருக்கேன். கண்வி நடந்து வர மாட்டாளே.
குதிக்காதப்ல, நடந்து வாப்ல.
குதிக்காம நடந்து வரும். என்னடா அப்படி குதிச்சு வரான் அவ?
குதிச்சது நல்லா தான் இருக்கு.
முருகன் பரவசத்தை அடைஞ்சிட்டான்.
முருகன்
பரவசத்தை அறிவார் முருகன்.
பரவசத்தை என்ன போலாம், வா, போய் ஜூஸ் வாங்க போலாம், வா.
வா போலாம். போய் போய் ஜூஸ் வாங்கிட்டு அப்படியே வா.
ஆனால் நிஜமாவே வந்து முருகன் வேஷம் போட்டு அவ்வளோ அழகாக இருந்தா. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த குட்டி முருகனை யாருங்க பிடிக்காதுன்னு சொல்லுவா, அவ்வளோ க்யூட் அழகு.
<laughs>
போகிற வரவங்க எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் ஏன் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்க போஸ்ட் கொடுக்க மாட்டேன்ட்டா. அவள் எவ்வளோ அலப்பறை பண்ணான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து போய் நன்றி. Thanks for வாட்சிங். பாய். நான் டூ பல் வாங்கி தரேன். டூ பல் வண்டி வாங்கி தரேன். வண்டி கார் வண்டி வாங்கி தரேன். பைக்கு அப்பா பாரு, அப்பா வாங்கி தர மாட்டாரு.
கண்ணு இங்க பாரு. ஏய் மத்தியானம் அவ என்ன சாப்பிட்டா?
ஸ்விம்மிங் பூல் போகலாம். இல்லை மத்தியானம் அவ இங்கே கோர்டேஸ் தர போகிறாங்களா, போய் வாங்கிட்டு இருக்கிறோம்.
கண்ணு இங்க பாரு.
ஆ காரில் போகலாம். அங்கே அப்பா பாருங்க, அப்பா பாருங்க, அங்கே அப்பா பாருங்க.
இந்தா கார்கி. கண்ணு இங்க பாரு கார்கி.